அண்ணாமலை பேரை சொன்னால் இப்போ பாஜகவில் ஆளே இல்லை. இது வரைக்கும் அண்ணாமலையுடைய கட்டுப்பாடு இருந்து கமலாலயம் இப்போ மயிலாப்பூர் கட்டுப்பாட்டுக்கு போயிடுச்சு. திராவிட இயக்கத்தோடு கள்ளக்கூட்டு வைத்துக்கொண்டு நீ வளர்த்துக் கொள்வதெல்லாம் RSS கொள்கை. இதை கண்டுபிடிச்சதுனால தான் அண்ணாமலை மீது இவ்வளவு கோபம். அண்ணாமலை தேவையே இல்லைன்னு நினைச்சிட்டாங்க அவங்க. அந்த செவிலித்தாய் சுசீலா இல்லைன்னா ராமதாஸுக்கு சப்தம் ஒடுங்கி போயிடும்.
ம். ம்.
ராமதாஸுடைய பத்திரிகையாளர் சந்திப்பு கூட சுசீலா தான் ஏற்பாடு பண்ணுது.
ம்.
ராமதாஸ் மகனுடைய கட்டுப்பாட்டுக்கு போகக்கூடாதுன்னு.
ம்.
இப்போ இவர் 87 ஐயா 100 வயசு வாழட்டும், ஒன்றும் தப்பு இல்லை.
ம்.
இவருக்கு பின்னால் அத்தனை கூட்டமும் வேல்முருகன் பின்னாடி போயிடுவாங்க.
ம்.
வேல்முருகன் கார்ப்பரேட் தலைவர்கள் 30 வெளிநாட்டுக்காரெல்லாம் வச்சிருக்கல. அவர் சாதாரண நபராக 3 முறை எம்எல்ஏ வந்திருக்கார்.
பாஜக கூட்டணியில எனக்கு கொல்லி வைக்கணும்னு சொன்னதாலாம் சொன்னாருங்களே, அந்த அளவுக்கு அன்புமணிக்கு பாஜக கூட்டணியை போகணுங்கிற தேவை ஏன் ஏற்பட்டுச்சுங்க?
2 வழக்கு இருக்குது, பிடிச்சி ஜெயிலில் போட்டுருவான், எங்கள் கழுவிங்க போட்டுருவான் திகாரில். 35 வயசுலேயே மந்திரியானவர். அப்போ அவருக்கு ஒரு நாள் கூட அவரால் ஏசி இல்லாமல் வாழ முடியாது.
இது மாதிரியான பல அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள reflect voice சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் tamila tamila pandian அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்.
பாஜகவினுடைய முன்னாள் தலைவர் அண்ணாமலை இப்போ சில நாட்களாகவே ரொம்ப அமைதியாக இருக்கிறாரு. ஒரு பக்கம் அவர் தனியாக கட்சி தொடங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் பேசுகிறாங்க. அண்ணாமலை மாநில தலைமை விலகியதுக்கு அப்புறம் ரொம்ப சைலண்டாக இருப்பதற்கு பின்னணி வேற ஏதாவது அரசியல் கணக்கு இருக்கா?
இல்லைங்க, அவருடைய ஆட்களை பூரா கலைச்சிட்டாங்க. இப்போ பாலாஜி இருக்கார், நயினார் நாகேந்திரனுடைய பையன். இப்போ அவர் ஒரு அதிகார மையமாக மாறிட்டார். பழைய ஆட்கள் அண்ணாமலையுடைய IT wing, அண்ணாமலையுடைய ஆதரவாளர்கள், அண்ணாமலையினுடைய விசுவாசிகள், மாவட்ட தலைவர், மாவட்ட செயலாளர், ஒன்றிய நகரம் எல்லாம் அண்ணாமலை சேர்த்த அத்தனை பேரையும் விரட்டிட்டார் பாலாஜி. பாலாஜி அவ்வளோ பேரையும் வெளியே அனுப்பிச்சிட்டார். அண்ணாமலை பேரை சொன்னால் இப்போ பாஜகவில் ஆளே இல்லை. இது வரைக்கும் அண்ணாமலையுடைய கட்டுப்பாடு இருந்து கமலாலயம் இப்போ மயிலாப்பூர் கட்டுப்பாட்டுக்கு போயிடுச்சு. மயிலாப்பூர் கட்டுப்பாட்டில் தான் இப்போ கட்சி வந்துருச்சு. முதல்ல காயத்ரி ரகுராம், கௌதமி போன்ற அவாள் பெண்களெல்லாம் தப்பி ஓடினார்கள். கேடி ராகவன் கட்சி ஆஃபீஸுக்கு வர முடியல, கேமரா வேட்டிக்குள்ளேயே வச்சுட்டார். இப்படி பல பேர். கமலாலயம் என்பது அது திராவிட ஆலயமாக மாறிப்போச்சு. அது ஒரு திராவிட ஆலயமாக மாறிப்போச்சு. கேசவ விநாயகர் வேட்டியை வந்து நீங்கள் இறுக்கி பத்திரமா வச்சுட்டு இருந்தார். இப்படியெல்லாம் நடந்தது. ஆனால் இப்போ அண்ணாமலை திமுகவோடு கள்ளக்கூட்டு வைத்து கொண்டிருப்பதை இப்போ அவாள் கண்டுபிடிச்சி அண்ணாமலையை விரட்டி விட்டாங்க. அண்ணாமலையோட அமர் பிரசாத் ரெண்டும் காணாம போயிட்டார். இவர்களெல்லாம் இப்போ அட்ரஸே இல்லை. இதனால் இப்போ அந்த கமலாலயம் அவாள் கூட்டமாக போனது பின்னாடி அவாளுக்கான ஆட்களாக நயினார் நாகேந்திரனும் நயினார் நகர் பாலாஜியும் அவள் என்ன சொல்கிறாளோ இவாளுக்கு அதை செய்து கொண்டு இருக்கிறார்கள். அதனால்
இல்ல, இப்ப நீங்களும் சொன்னீங்க திமுகவோடு அண்ணாமலை ஒரு கள்ள கூட்டணியில இருந்தாரா, அதை கண்டுபிடிச்சாங்க. உண்மையாவே அந்த மாதிரி இருந்ததா?
இல்லை, இல்லைன்னா பாஜக இவ்வளோ கோவப்படாது அண்ணாமலை மேலே. நீ யாரோடு கூட்டணி இருந்தாலும் ஏற்றுக்குவான் பாஜக. இவ்வளோ தூரம் தூர தூக்கி கடலில் போட்டிருக்காங்க ராமதாஸ் சொன்னதை போல. எங்கே அண்ணாமலை எங்கே தூக்கி போட்டிருக்காங்க? கடல்லையில் தூக்கி போட்டிருக்காங்க. எந்த கடலில்? பக்கத்தில் வங்காள விரிகுடா இருக்குது. வங்காள விரிகுடா தாண்டி, அரபிக்கடலை தாண்டி, இந்திய பெருங்கடலை தாண்டி, அட்லாண்டிக் கடல், பசிபிக் கடல் போகிற அளவுக்கு வீசியிருக்காங்களே, அது என்ன காரணம்? பாஜக கோபமே வராது. ஒரே கோபம், திமுக கூட இருக்கக்கூடாது. திமுகவை எதிர்ப்பது, அழிப்பது, திராவிட இயக்கத்தை அழிப்பதான் வேலையை தவிர திராவிட இயக்கத்தோடு கள்ளக்கூட்டு வைத்துக்கொண்டு நீ வளர்த்துக் கொள்வதெல்லாம் RSS கொள்கை.
ம்.
இதை கண்டுபிடிச்சதுனால தான் அண்ணாமலை மீது இவ்வளவு கோபம்.
ம்.
அண்ணாமலை தேவையே இல்லைன்னு நினச்சிட்டாங்க அவங்க. அதனால தான் அண்ணாமலையை மாநில தலைவர் பதவியில் தூக்கிட்டு அவரை திரும்பி கூட பார்க்கல. இப்போ அண்ணாமலை போட்டால் கூட போடுறதில்ல போஸ்டரில்.
ம்.
அண்ணாமலை அவரே செலவு பண்ணி போஸ்டர் அடித்து விட்டினார், பல லட்சம் செலவு பண்ணி விட்டினார். முருகன் இந்த பக்கம், அண்ணாமலை இந்த பக்கம், நைனா 26 ஆட்டத்தை பாரு.
ம்.
எந்த ஆட்டத்தை?
ம்.
அண்ணாமலை 26 எங்கே இருக்காருன்னு கண்டுபிடிக்க முடியாது.
ம்.
இவரே போஸ்டர் அடிச்சு ஓட்டினார்.
ம்.
தினமலருக்கு காசை கொடுத்து இவரே எழுதி அண்ணாமலை இல்லாமல் கமலாலயம் வெறுச்சோடி போய் கிடக்கு, ஒருத்தருமே வரல, திராவிட கூட்டமே இல்லை, கருப்பாக ஆளுகளையும் பார்க்க முடியல, எல்லாம் அவாளா இவாளா தான் எல்லாம் ஒன்றும் நடக்கலை. ஏன்? அவன் முடிவு பண்ணால் முடிவு பண்ணதான். RSS BJP தெளிவாக முடிவு பண்ணுவான், உடனே முடிவு பண்ண மாட்டான்.
ம். ம்.
ஆதாரங்களை பூரா திரட்டி இவன் சேரவே மாட்டான். இதுதான் திமுகவுடைய தொடர்பு தான் அண்ணாமலையை அரசியலை விட்டே அனாதையாக்கியது. ஒரே விஷயம் பிஜேபி RSS கண்டுபிடிச்சி.
இப்போ இன்னும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய இந்த நேற்றையே பார்த்தோம், ராமதாஸ் அவர்கள் மிக கடுமையான அன்புமணி மீது பல விமர்சனங்களை வச்சிருந்தாரு. கட்சியை பிளக்கும் நிலையில நேற்று ராமதாஸுடைய பேச்சுக்கள் இருந்ததை பார்த்தோம். இன்றைக்கு அன்புமணி அவர்கள் மாவட்ட செயலாளர் கூட்டம் கூட்டுறாரு. அந்த 6 மாவட்ட செயலாளர்களில் ஒருவர் மட்டும்தான் மருத்துவ காரணங்களுக்காக வரல, மற்ற எல்லோருமே கூடியிருக்கிறாங்க. இன்றைக்கு அன்புமணி அவர்கள் புதிதாக மறு உறுப்பினர் சேர்க்கை இதெல்லாம் வந்திருக்கிறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய, அதாவது இன்னைக்கு அன்புமணி பேசும்போது கூட ராமதாஸ் அவர்களை வழிகாட்டியாக இப்படிதான் சொல்லியிருக்காரு. ராமதாஸுடைய எந்த பேச்சுக்களுக்கும் அவர் பதில் சொல்லலை. இந்த பிரச்சனைங்கிறது எதை நோக்கி போகுது?
ராமதாஸ் அதிகாரம் அனைத்தும் பறிக்கப்பட்டு விட்டது. ராமதாஸை எந்த அதிகாரம் இல்லை, யாரும் சொல் பேச்சு கேட்கறதில்லை, யாரும் அவரை தொடர்பு கொள்வதில்லை, தொடர்பு எல்லைக்கு வெளியே எல்லாம் வைக்கப்பட்டார்கள். ராமதாஸ் வந்து 87 வயசு. ராமதாஸுடைய படை தளபதிகள் பூரா 77 67 ஆகிப்போச்சு. இப்போ 57 47 37க்கு தான் இப்போ அரசியல். இந்த 37 47 57 தலைமை தான், தலைவர் தான் அன்புமணி.
ம்.
67 77 87க்கு தளபதி தான் ராமதாஸ். அப்போ எது அரசியலில் நிற்கும்?
எல்லா மாவட்ட செயலாளர்களும் அன்புமணி வீட்டில், 5 சட்டமன்ற உறுப்பினர்களும் அன்புமணி வீட்டில், கட்சி மாவட்ட செயலாளர் அத்தனை பேருக்கும் லட்ச லட்சமாக கொடுத்து தான் இந்த வன்னிய பெருவிழாவுக்கு அத்தனை கூட்டத்தை சேர்த்துனார்.
ம். ம்.
அன்புமணி இல்லைன்னா அந்த கூட்டமே இல்லை.
ம்.
ராமதாஸ் யாருக்கும் 100 ரூபா கொடுக்கக்கூடிய நிலைமையில இல்லை. இங்கே வச்சிருந்த பணத்தை பூரா அன்புமணி எடுத்துகிட்டு போயிட்டார்.
ம்.
இப்போ இவரை பாதுகாப்பது முன்னாள் செவிலித்தாய் சுசீலா தான் இவர் ராமதாஸை காப்பாற்றுது. அந்த செவிலித்தாய் சுசீலா இல்லைன்னா ராமதாஸுக்கு சப்தம் ஒடுங்கி போயிடும்.
ம். ம்.
இப்போது இந்த ராமதாஸுடைய பத்திரிகையாளர் சந்திப்பு கூட அந்த முன்னாள் நர்ஸு சுசீலா தான் ஏற்பாடு பண்ணுது.
ம்.
ராமதாஸ் மகனுடைய கட்டுப்பாட்டுக்கு போகக்கூடாதுன்னு இவ்வளோ போராட்டமே அது சுசீலா தான்.
ம். இப்போ மாவட்ட நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள்லாம் அன்புமணி பக்கம் நிற்கிறாங்க. பாமகவுக்கு பின்னாடி ஒரு தொண்டர்கள் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாம் வந்து அந்த கட்சியினுடைய முகமாக ராமதாஸை பார்த்து தான் வந்தாங்க. இப்போ மாவட்ட நிர்வாகிகள் அந்த பக்கம் இருக்கிறாங்கனாலே கட்சி ஒட்டுமொத்தமா அன்புமணி பக்கம் தான் இருக்குன்னு சொல்லிட முடியுமா?
இல்லை, அதாவது இப்போ ராமதாஸ் பின்னாடி இந்த மக்கள் இருந்தால் விஜயகாந்த் அங்கே முளைச்சே இருக்க முடியாது. முளைச்சே சிங்கத்தினுடைய கோட்டைக்குள்ளேயே போய் சிங்கத்தினுடைய முடியை பிடித்து பிடரியை பிடித்து இழுத்து அடக்கியவர் விஜயகாந்த். 29 எம்எல்ஏ சீட்டு, எதிர்க்கட்சி தலைவர், பாமகவே இந்த பதவிக்கு வர முடியல. ஜெயலலிதா கூட இருந்து, கருணாநிதி கூட இருந்து, யாரு கூட வேணால் இருந்தது. இவர் தெலுங்கு நாயக்குன்னு வேற சொன்னார். இப்போ தெலுங்கு பேசுகிறவன் ஐயா உன்னை நம்பாதீனார் தன்னுடைய சொந்த மக்களை. ஆனால் அந்த தெலுங்கு பேசுகிற விஜயகாந்த் தான் எங்கே ரிஷிவந்தி எங்கே இருக்குது, விருத்தாச்சலம் எங்கே இருக்குது, எல்லாம் எங்கே இருக்குது, அந்த பெல்ட்டு தான். அதுக்குள்ளே தான் விஜயகாந்த் ஜெயிச்சு வந்தார். அப்போது அந்த மக்கள் உண்மையாகவே ராமதாஸ் பின்னாடி இருந்திருந்தா விஜயகாந்த் கொடியே அங்கே பறந்துருக்கூடாது, கொடி ஏற்றி இருக்க முடியாது. வன்னியர் ஓட்டு அந்நியருக்கு இல்லை, அதெல்லாம் மக்கள் தூக்கி தூர போட்டான். கடைசியாக இருக்கிற அந்த 20 லட்சம் வாக்காளர்கள் அதையும் அன்புமணி பக்கத்தில் போயிடுச்சு.
ம்.
இப்போ இவர் 87, ஐயா 100 வயசு வாழட்டும், ஒன்றும் தப்பு இல்லை.
ம்.
இவருக்கு பின்னால் அத்தனை கூட்டமும் வேல்முருகன் பின்னாடி போயிடுவாங்க.
ம்.
வேல்முருகன் கார்ப்பரேட் தலைவர்கள் 30 வெளிநாட்டுக்காரெல்லாம் வச்சிருக்கல அவர். சாதாரண நபராக 3 முறை எம்எல்ஏ வந்திருக்கார். உணர்ச்சி வசப்படுகிற தமிழ் தேசிய தலைவன் தமிழரசனுடைய தம்பி.
ம்.
அப்போது சின்ன வயசுலேருந்த அந்த ஏரியா முந்திரிக்காட்டில் வளர்ந்தாலும் பாமக என்பது நீங்கள் ராமதாஸிடமிருந்து விலகி எங்கே போக போகுது? வேல்முருகன்கிட்ட போக போகுது.
ம்.
இதுதான் எதிர்காலத்தில் நடக்க போகுது.
இல்லை, ஒரு பக்கம் ராமதாஸ் இன்னைக்கு அன்புமணி ஆதரவான மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட நிர்வாகிகளை ஒரு பக்கம் நீக்கிட்டு இருக்காங்க. இப்போ இது இன்னொரு பக்கம் அவங்களாம் தொடருவாங்கன்னு அன்புமணி பக்கத்தில் அன்புமணி சைட்லேருந்து அறிக்கை வரதா பார்க்க முடியுது. இப்போ இதனுடைய சண்டை போக்கு அடுத்த கட்டமாக எதை நோக்கி வளருங்கய்யா?
ராமதாஸ் அரசியல் ஓய்வு கூடியவர்கள் அறிக்கை வெளிவரும்.
ம்.
ராமதாஸை அரசியல் ஓய்வு எடுக்க சொல்லி குடும்ப நிர்பந்தப்படுத்தி அவரை தனிமைப்படுத்தி அரசியலிருந்து அவர் இயற்கை நேசிப்பாளர், மரம் செடி கொடி இலை தழை 5 ஏக்கரா இருந்த அந்த தைலாபுரத்தோட இப்போ 50 ஏக்கரா ஆகி போச்சு.
ம். ம்.
அதுதான் மீதி அந்திம காலத்தில் அவருக்கான வேலை.
ம்.
இயற்கையை நேசிப்பாளராக அவர் மாறிடுவார்.
ம்.
அரசியல் பூரா அன்புமணிட்டு போயிடும். இதுதான் எதிர்காலத்தில் நடக்கும்.
இப்போ பாமகவுடைய எம்எல்ஏ அருள், சேலம் பகுதியை சேர்ந்த எம்எல்ஏ அவர் வந்து ராஜினாமா கடிதத்தை அன்பு ராமதாஸ் அவர்கள்ட்ட கொடுக்க போகிறதா செய்திகள் வெளிவந்திருக்குது. இப்போ எம்எல்ஏக்கள் அவர்களே ரெண்டு பேருமே ஒரு எம்எல்ஏவே வந்து ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு தான் எங்களால் கட்சி வேலை செய்ய முடியல அப்படின்னு ஒரு நிலை வருதுன்னா, எம்எல்ஏக்கே இந்த நிலை இந்த மாதிரி சிந்தனை வருதுன்னா, இப்போ பாமகவுடைய கட்சியினுடைய நிலை என்னவாக இருக்கும்? அடுத்து எம்எல்ஏக்களுடைய நிலைமை என்னவாக இருக்கும்? எலெக்ஷனில் எந்த மாதிரி பேர வலிமை தான் பாமகவுடைய அடித்தளமே. இது அந்த மாதிரி அரசியலில் என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்துங்க?
அதாங்க, அன்புமணி எல்லாம் அதிகாரம் போயிடும்.
ம்.
இப்போ சண்டையே அன்புமணியா ராமதாஸா? எடப்பாடிகிட்ட எம்பி சீட் கேட்குறாரு, ராஜ்யசபா கேட்குறாரு. நீங்கள் திமுகவா அண்ணாதிமுக முடிவு பண்ணிட்டு வாங்க, உப்பா சொல்கிறது கேட்க தான் நீங்கள் சொல்கிறது கேட்குற முடிவு பண்ணிட்டு வாங்கன்ட்டார் எடப்பாடி. இப்போ அப்பாவுடைய அரசியல் வாழ்க்கையை ஓய்வு பெற செய்வது மட்டும்தான் இப்போ அவருக்கு வேலை அன்புமணிக்கு. இல்லைங்க, எங்கள் அப்பா ஆஃப் ஆகிட்டார், அரசியல் விட்டு ஓய்வெடுக்க போயிட்டார்.
ம்.
இனி நான் தான் அதற்கான அத்தாரிட்டி, நான் தான் அதற்கான அதிகார வர்க்கம், நான் தான்.
ம்.
இதை வெளி உலகத்துக்கு அறிவிப்பது தான் அன்புமணியினுடைய அடுத்த கட்ட வேலை.
ம்.
அதை செய்வதற்கான முயற்சியில் தான் இப்போ இருக்கார்.
ம்.
இதை செஞ்சிட்டாருன்னா ராமதாஸ் வந்து அறிக்கை கிறிக்கை பத்திரிகையாளர் சந்திப்பு எதுவும் வராது.
ம். ம்.
இப்படி அவர் முடக்கி விடக்கூடாது என்பதனால தான் அந்த சுசீலாம்மா இப்போ இவரை களத்தில் இறக்கி எதிராக இன்னும் ராமதாஸ் அதிகாரம் இருக்குன்னு காமிக்க வைக்கக்கூடிய வேலை தான் அந்த அம்மா செய்யுது.
ம்.
ஆனால் அது தோல்வி அடைஞ்சிடும்.
இப்போ இன்னொன்று, இப்போ ராமதாஸ் அவர்கள் இந்த மாதிரி அறிவிக்கிறாங்க. இப்போ அன்புமணி அவர்கள்ட்ட வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தார் ராமதாஸ் அவர்கள் பத்திரிகை சந்திப்புலேயே, தாயை அதாவது அவங்க அம்மாவை வந்து பாட்டில் எடுத்து விட்டேஞ்சாரு, அது படலை, அது பக்கத்தில் போய் விழுந்துருச்சு, அது அம்மாவை அடிக்க தான் பார்த்தார் அப்படின்னாரு. இன்னைக்கு அன்புமணி தரப்புல அதை மறுத்து செய்திகள் வந்திருக்குது. உண்மையாகவே அன்புமணி அவர்கள் அவங்க அம்மாவை அடிச்சாரா இல்லையா? இப்படி ராமதாஸ் அவர்கள் இப்போ எதிர்காலத்தில் அவரோட தலைவராக இருக்கும்போது இதெல்லாம் என்ன மாதிரி தாக்கத்தை அவங்க தொண்டர்கள் மத்தியிலே ஏற்படுத்தும்?
இதெல்லாம் ஒன்று இந்த அதாவது குடும்ப சண்டையே அதெல்லாம் நடக்கத்தான் செய்யும். கருணாநிதி வீட்டில் குடும்ப சண்டை நடக்கலையா? இதெல்லாம் பார்த்து பழகினது தான்.
ம். ம்.
ஜெயலலிதா சசிகலா சண்டை பிடிச்சிக்கலையா? இங்கே உணர்ச்சி பூர்வமாகவோ சித்தாந்த ரீதியாகவோ சிந்திக்கக்கூடிய தொண்டர்களும் இல்லை, தலைவர்களும் இல்லை.
ம்.
இங்கே அது நீங்கள் அழிஞ்சு போச்சு.
ம்.
அதனால் இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை.
ம்.
இங்கே எது நடந்தாலும் அதை சகஜமாக எடுத்துக்கொண்டு போகிற சுயமரியாதையே இல்லாத ஒரு கூட்டத்தை திராவிட இயக்கம் உருவாக்கி வச்சிருக்கு.
ம்.
சுயமரியாதைக்காக இயக்கம் நடத்திய இந்த தமிழ்நாட்டில் சுயமரியாதையே இல்லாமல் இந்த மக்களை அடிமை மனநிலைக்கு கொண்டு வந்துட்டான். அதனால் இங்கே எந்த கோபம் எவனுக்கும் வராது, எந்த கொள்கை ரீதியான தாக்கமும் இங்கு வராது.
ம். ஒரு பாஜக பின்னணி இருக்குமோ அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்கு. இந்த பாஜக வந்து தன்னுடைய கூட்டணி கட்சிகளை உடைக்கிற வேலைகளை வழக்கமாக நடக்குங்கிற ஒரு பார்வை இருக்கு. இப்போ அன்புமணியுடைய இந்த பிளவுக்கு பின்னாடி, பாமகவுடைய இந்த பிளவுகளுக்கு பின்னாடி, ஏன்னா கூட்டணி போனதுலேருந்து தான் இந்த பிரச்சனை தொடங்கி இருக்குன்னு சொல்றாங்க. இந்த பாமகவுடைய இந்த பிளவுகளுக்கு பின்னாடி ஒரு பாஜக இருக்குமா சார்?
இல்லை, பாஜக 20% ஓட்டு இருந்தால் பாஜக இருக்கும்.
ம்.
இங்கே 20 லட்சம் ஓட்டு தான் மொத்தமாக இருக்குது. அதனால் பாஜகவுக்கு அது வேலையே இல்லை.
ம்.
ஒரு ஃபோனில் மிரட்டி இந்த அணிக்கு கொண்டு வந்துடுவோம். எடப்பாடியவே இது தூக்கிட்டு வரும்போது அன்புமணி ஒரு பெரிய விஷயமே இல்லை. அன்புமணி யூபியில் மெடிக்கல் காலேஜ் கொடுத்த 2 வழக்கு சிபிஐயில் தொங்கிட்டு இருக்கு. அது ஒரு 2 தூசு தூசு தட்டி வச்சிருந்தாலே போதும், அன்புமணி பிஜேபி கூட்டணியில் தான் எப்போ எந்த எல்லா காலத்துலையும் இருப்பார்.
ம். ம்.
அதனால் பிஜேபி இதுக்காக பெரிய ரிஸ்க் எடுக்க வேண்டிய அவசியம்லாம் இல்லை.
இல்லை இல்லை, இப்போ அன்புமணி, இப்போ ராமதாஸ் அவர்கள் சொல்லும்போது ஒரு காலை பிடிச்சிக்கிட்டு அன்புமணி இருந்தார், இன்னொரு காலை பிடிச்சிக்கிட்டு சௌமியா இருந்தாங்க. நைட்டு வரையும் அதிமுக கூட்டணி சிவி சண்முகத்துலாம் பேசிட்டோம், அன்பு நீங்கள் பாஜக கூட்டணியில எனக்கு கொல்லி வைக்கணும்னு சொன்னதெல்லாம் சொன்னாருங்களே. அந்த அளவுக்கு அன்புமணிக்கு பாஜக கூட்டணியை போகணுங்கிற தேவை ஏன் ஏற்பட்டுச்சுங்க?
ஒரு 2 வழக்கு இருக்குது, பிடிச்சி ஜெயிலில் போட்டுருவான், எங்கள் கழுவிங்க போட்டுருவான் திகாரில். அவர் வந்து ஒரு பெரிய கார்ப்பரேட்டு மனிதர், 35 வயசுலேயே மந்திரியானவர். அப்போ அவருக்கு ஒரு நாள் கூட அவரால் ஏசி இல்லாமல் வாழ முடியாது, 30 வெளிநாட்டு கார் இல்லாமல் வாழ முடியாது, 125 கோடி ரூபா பங்களா இல்லாமல் வாழ முடியாது.
ம்.
அப்போது அவர் எப்படி போய் ஜெயிலில் கிடப்பார்? அதனால் எதை வேண்டுமானாலும் இழப்பார்.
ம்.
அவருக்கு அடிப்படை அரசியல்வாதி அல்ல. ஒரு கார்ப்பரேட் மனிதரை இறக்குமதி செய்து மத்திய மந்திரி ஆனவர் ராமதாஸ்.
ம்.
அதே மனநிலையில் தான் இருக்கார். பல லட்சம் கோடி பணம் இருக்குது, பல ஆயிரம் கோடி இருக்குது, பல ஆயிரக்கணக்கான ஏக்கர் எஸ்டேட் இருக்குது.
ம். ம்.
அப்போது அவருக்கு ஒரு 5 நிமிஷம் கூட சிறை வாழ்க்கையெல்லாம் கற்பனை பண்ணி பார்க்க முடியாது.
ம்.
அத்தனை வன்னியர்களையும் அடமானம் வச்சாலும் சரி, தான் சொகுசு வாழ்க்கையிலிருந்து ராமதாஸ் பக்கத்துக்கு தான் சொன்னார்ல,
ம்.
5 செல்போன் வச்சுருக்காரு, ரியல் எஸ்டேட் பண்ணுறாரு, இதுதான் அவருடைய நிலைமை. அப்போது
இப்போ பாஜக ஒரு 300 கோடி ரூபா பணம் வாங்கியதெல்லாம் சிலர் பேசுறத பார்க்க முடியுது. அந்த அளவுக்கான அந்த அளவு பணம் வாங்கியதெல்லாம் வரதுல இதுல எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை இருக்குங்கய்யா?
இல்லைங்க, பாஜக எல்லாத்துக்கும் பணம் கொடுப்பான் எலெக்ஷனுக்கு. இது ஒரு பெரிய அதிசயமாக அற்புதமாக அல்ல.
ம். ம்.
நீங்கள் தேர்தல்னு வந்தால் கூட்டணி கட்சிகளுக்கு கூட்டணி கட்சி பணம் கொடுப்பதுங்கிறது ஒரு சாதாரண விஷயம். ஓட்டுக்கும் பணம் கொடுப்பான், கூட்டணி கட்சிக்கும் பணம் கொடுப்பான்.
ம். ம்.
இது ஒரு பெரிய ஒரு செய்தியே அல்ல, அதிர்ச்சியாக வேண்டிய செய்தியே அல்ல, சாதாரண செய்தி.
ம். இப்போ இன்னொன்று முக்கியமான ஒரு குற்றச்சாட்டு ராமதாஸ் வைக்கிறாரு. குரு அவர்களை, வன்னியர் சங்கத்துடைய தலைவராக இருந்த குரு அவர்களை தரம் தாழ்த்தியதே வந்து அன்புமணி தாங்கிற ஒரு முக்கியமான குற்றச்சாட்டு சமூகம் சார்ந்து ஒரு உணர்வாக இருக்கக்கூடிய ஒரு தலைவர் மேலே வைக்கிறாரு. இது உண்மையாகவே குரு அவர்களை தரம் தாழ்த்தியது அன்புமணியா? ராமதாஸ் இந்த குற்றச்சாட்டுகளை இப்போ அன்புமணி மேல வைக்கிறதை எப்படி புரிஞ்சுக்கிறதுங்க?
இல்லை, அது காரணமே ராமதாஸ் தான். கூட்டம் குருவுக்கு கூடுது, அன்புமணி கூடுறது இல்லை. குரு பேசி முடிஞ்சால் கூட்டம் எதிர்த்து போயிடுது. அதிகாரம் நாளைக்கு குருட்டு போயிடும், தன் மகனுக்கு வராதுன்னு இந்த சதியை செய்த குற்றவாளியே ராமதாஸ் தான். அப்புறம் எப்படி இப்போ நடிக்கிறார் அவர்?
ம்.
பாட்டாளி மக்கள் கட்சி இல்லை, பாசமுள்ள மகன் கட்சி தான்.
ம்.
குருவை நாளைக்கு வன்னிய இளைஞர்கள் பூரா குருவுடைய அந்த பேச்சை கட்டுப்படுவோம், மகுடி கட்டுப்பட்ட பாம்பை போல.
ம்.
அப்போ அப்பா அம்மா 2 பேரும் பார்க்குறாங்க, ஓ நாளைக்கு அன்புமணி காணாமல் போயிடுவார், கார்ப்பரேட் அன்புமணி காணாமல் போயிடுவார், கார்ப்பரேஷன் குரு தான் நிற்பார், கீழே வரைக்கும் குரு தான், 20 லட்சம் பேர் அப்படியே குரு பின்னாடி போயிடுவோம்.
ம். ம். ம்.
இதுக்காக அன்புமணியை காப்பாற்றுவதற்காக ராமதாஸ் செஞ்ச செயல்தான் அவரை காப்பாற்றாமல் விட்டு. அந்த குடும்பம் அப்படி தானே சொல்லுது இன்றைக்கு வரைக்கும். அதனால் ராமதாஸ் இப்போ அரசியல் அனாதையான பிறகு இப்போ சொல்கிறாரு, அதிகாரம் இல்லாத இருக்கிற போது அவரை காப்பாற்றிருக்கணும். ஆக ராமதாஸ் தான் முதல் குற்றவாளி.
ம். சரிங்க. நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.